திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி முழுவதும் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் தற்போது வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகள் முழுவதும் பலத்த மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் பெய்த கனமழை காரணமாக பேருந்தில் நிலையத்தில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கியதுடன் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகை சரிந்தது பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதேபோல் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் கனமழை காரணமாக மழைநீர் தேங்கியதால் புறநோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் நிறுவனர் சங்கர். வணக்கம் சங்கர், உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்த நிலையில் இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக பேருந்து நிலையத்தில் தண்ணீர் சூழ்ந்து பொதுமக்கள் பேருந்துக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். அதே போன்று அரசு மருத்துவமனையிலும் புறநோயாளிகள் செல்வதற்கு வழி இல்லாமல் தண்ணீர் சூழ்ந்தன. இதன் காரணமாக பொதுமக்களும் அவதிப்பட்டனர். நன்றி.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கர்.